மகேஷ் தான் பொறுப்பேற்க வேண்டும். அப்ப அன்பில் மகேஷ் முதல்ல ராஜினாமா செய்திருக்க வேண்டும். தார்மீக அடிப்படையில ராஜினாமா செய்திருக்க வேண்டும். இதே அன்பில் மகேஷனுடைய சொந்த ஊர் அன்பில் என்கிற ஊரில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளியினுடைய அந்த விடுதியில 5 முதல் 10 வயதுக்குட்பட்ட குழந்தைகளை பாலியல் துன்புறுத்தல் செய்திருக்கிறார் ஒரு அரசு மருத்துவர். அந்த பள்ளியினுடைய முதல்வர், அந்த மருத்துவருடைய தாயார். இப்போ அவரை போக்சோ சட்டத்தில் கைது செய்திருக்கலாம், நான் இல்லை என்று மறுக்கவில்லை. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தொடர்ந்து அங்கே நடந்து வந்திருக்கிறது. பல மாதங்களாக 5 முதல் 10 வயது குழந்தைகளை பாலியல் ரீதியான துன்புறுத்தலுக்கு ஆளாகி இருக்கிறது என்றால் கல்வித்துறையினுடைய பள்ளி கல்வித்துறையினுடைய நிர்வாகம் சீர்கெட்டு போயிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் இப்படித்தான் இருக்கிறது. எல்லா பள்ளிகளிலும் மிக கொடூர காமுகர்கள், குற்றவாளிகள், கிரிமினல்கள் உள்ளே புகுந்திருக்கிறார்கள். இதற்கு காரணம் யார்? இதற்கு யார் பொறுப்பேற்பது என்றால் அன்பில் மகேஷ் தான் பொறுப்பேற்க வேண்டும். இப்படி ஒரு நபர் முதல் நாள் ஆஸ்திரேலியாவிலிருந்து நான் வருகிறேன், 1:30 மணிக்கு நான் சென்னை வருவேன் என்று சொல்லிவிட்டு வந்திருக்கும் பொழுது அவரை கைது செய்ய 200 காவல்துறையினரை குவித்ததற்கு என்ன காரணம்? இது வெட்கக்கேடான விஷயம். ஒரு நபரை பிடிப்பதற்கு 200 போலீஸ்னா யாருடைய காசு? நான் கேட்கிறேன், உதயநிதி கேட்டது போல கேட்கிறேன், யார் அப்பா விட்டு காசு இது? எப்படி நீங்கள் 200 பேரை ஒரு நபரை பிடிக்கிறதுக்கு கொண்டு வந்து ஏர்போர்ட்ல குவிக்கலாம்? ஒரே ஒரு கான்ஸ்டபிள் அமைச்சிருந்தா வாயானா கூட வந்திருப்பார் அந்த ஆளு. ஏன்னா அவர் சொல்லிட்டு தான் வர்றார். இப்ப இவர் வந்து கைது பண்ணிருக்கிறாங்க. கீழ்கோர்ட்ல இதுக்கு ஜாமீன் கிடைக்க வேணாம், ஹைகோர்ட்ல தான் கிடைக்கணும். கிடைச்சாதான் இந்த அரசாங்கம் என்ன செய்திருக்கிறது தெரியும். சில இந்த மாதிரியான கிருஷ்ணகிரியில நடந்த, பர்கூர்ல நடந்த அவலம், தஞ்சாவூர்ல ஒரத்த நாடுல ஒரு சிறுமி கற்பழிக்கப்பட்டிருக்கிறார், குரூரமாக சிதைக்கப்பட்டிருக்கிறார். மகேஷ் தான் பொறுப்பேற்க வேண்டும். அப்ப அன்பில் மகேஷ் முதல்ல ராஜினாமா செய்திருக்க வேண்டும். தார்மீக அடிப்படையில ராஜினாமா செய்திருக்க வேண்டும். இதே அன்பில் மகேஷனுடைய சொந்த ஊர் அன்பில் என்கிற ஊரில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளியினுடைய அந்த விடுதியில 5 முதல் 10 வயதுக்குட்பட்ட குழந்தைகளை பாலியல் துன்புறுத்தல் செய்திருக்கிறார் ஒரு அரசு மருத்துவர். அந்த பள்ளியினுடைய முதல்வர், அந்த மருத்துவருடைய தாயார். இப்போ அவரை போக்சோ சட்டத்தில் கைது செய்திருக்கலாம், நான் இல்லை என்று மறுக்கவில்லை. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தொடர்ந்து அங்கே நடந்து வந்திருக்கிறது. பல மாதங்களாக 5 முதல் 10 வயது குழந்தைகளை பாலியல் ரீதியான துன்புறுத்தலுக்கு ஆளாகி இருக்கிறது என்றால் கல்வித்துறையினுடைய பள்ளி கல்வித்துறையினுடைய நிர்வாகம் சீர்கெட்டு போயிருக்கிறது.
எங்கு பார்த்தாலும் இப்படித்தான் இருக்கிறது. எல்லா பள்ளிகளிலும் மிக கொடூர காமுகர்கள், குற்றவாளிகள், கிரிமினல்கள் உள்ளே புகுந்திருக்கிறார்கள். இதற்கு காரணம் யார்? இதற்கு யார் பொறுப்பேற்பது என்றால் அன்பில் மகேஷ் தான் பொறுப்பேற்க வேண்டும். இப்படி ஒரு நபர் முதல் நாள் ஆஸ்திரேலியாவிலிருந்து நான் வருகிறேன், 1:30 மணிக்கு நான் சென்னை வருவேன் என்று சொல்லிவிட்டு வந்திருக்கும் பொழுது அவரை கைது செய்ய 200 காவல்துறையினரை குவித்ததற்கு என்ன காரணம்? இது வெட்கக்கேடான விஷயம். ஒரு நபரை பிடிப்பதற்கு 200 போலீஸ்னா யாருடைய காசு? நான் கேட்கிறேன், உதயநிதி கேட்டது போல கேட்கிறேன், யார் அப்பா வீட்டு காசு இது? எப்படி நீங்கள் 200 பேரை ஒரு நபரை பிடிக்கிறதுக்கு கொண்டு வந்து ஏர்போர்ட்ல குவிக்கலாம்? ஒரே ஒரு கான்ஸ்டபிள் அமைச்சிருந்தா வாயானா கூட வந்திருப்பார் அந்த ஆளு. ஏன்னா அவர் சொல்லிட்டு தான் வர்றாரு. இப்ப இவர் வந்து கைது பண்ணிருக்கிறாங்க. கீழ்கோர்ட்ல இதுக்கு ஜாமீன் கிடைக்க வேணாம், ஹைகோர்ட்ல தான் கிடைக்கணும். கிடைச்சாதான் இந்த அரசாங்கம் என்ன செய்திருக்கிறது தெரியும். சில இந்த மாதிரியான கிருஷ்ணகிரியில நடந்த, பர்கூர்ல நடந்த அவலம், தஞ்சாவூர்ல ஒரத்த நாடுல ஒரு சிறுமி கற்பழிக்கப்பட்டிருக்கிறார், குரூரமாக சிதைக்கப்பட்டிருக்கிறார்.